மயான காளி மந்திராலயம் மற்றும் மயான வாசினி வலைதளத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு மக்களே, மாணவர்களே, சிஷ்யமார்களே, குருமார்களே, மாந்திரிகர்களே, தாந்திரிக பரிகாரம் செய்பவர்களே, இன்று வியாழக்கிழமை. இந்த வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்கள் அனைவரும் இன்று மாலை மலையனூர் வந்து சேர வேண்டும். தங்குவதற்கு தேவையான வசதிகள் இருக்கிறது. தயவு கூர்ந்து பயன்படுத்திக் கொள்ளவும். அருகாமையில் இருக்கிறவர்கள் இல்லை பகலில் புறப்பட்டு வர்றன்றவங்க காலையில் 9 மணிக்கு உள்ளார வாங்க. அப்படி 9 மணிக்கு உள்ளார நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கிளாஸ் எடுக்க சரியாக இருக்கும். மாந்திரிக பயிற்சி வழங்கப்படுகிறது. அதன் பிறகு மாந்திரிக புக்கு 3-4 விதமான புக்கு இருக்குது. அதில் யார் யாருக்கு என்னென்ன வசதியை பொறுத்து நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் வேறு எதுவும் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். புதுசாக வர்றவர்களுக்கு தன விஷய கொடுப்பு கொடுக்கப்படும். வெயிலை பொறுத்து வெயில் குறைவாக இருந்தால் பகல்லையே வந்து பம்பை உடுக்க வச்சு வர்ணிச்சலாம். இல்லாட்டி இரவிலே பம்பை உடுக்கை வைத்து வர்ணித்து கட்டுடைக்கப்படும். அக்னி குளத்தில் வைத்து தீட்சை கொடுப்பதாக முடிவெடுத்திருக்கிறேன். அதுதான் சிறப்பு. தீட்சை கொடுப்பதற்கு தயாராக வாருங்கள். அவர் அவர்கள் சொந்த 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க. குறைஞ்சது ஒரு 10-11 எலுமிச்சம்பழமாவது வாங்கிட்டு வாங்க. வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாங்க. பூ வாங்கிட்டு வாங்க. இந்த தீட்சை பெறுபவர்கள்லாம் அதெல்லாம் வந்து அங்கே கூட வாங்கிக்கலாம். விலை எப்படி இருக்குமோ தெரியல. ஆமாம், வாங்க. உங்களை மனநிறைவோடு ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறேன். புனித பூமியாம் அன்னை அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் தாய் அவருடைய பாதத்திலே சரணடைந்து உங்களுக்காக இட்டப்பட்டிருக்கிற கட்டுக்களை உடைத்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அடுத்தபடி மேலாக செல்லும்படியாய் ஆசீர்வதிக்க நான் அழைக்கிறேன். தயவு கூர்ந்து நல்ல எண்ணத்தோடும் சிந்தனையோடும் எவ்வளவுதான் வறுமை இருந்தாலும் என் முகத்திலும் என் அன்னையார் முகத்திலும் முழிப்பதற்காக நீங்கள் முடிவெடுத்தீர்களானால் உங்களை எந்த தடையும் ஒன்றும் செய்யாது. ஆகவே பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. தயவுசெய்து வாருங்கள். இந்த பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று நீண்ட ஆயுளுடன் மிகப்பெரிய செல்வ வளமுடன் சர்வ தெய்வ தேவாதைகள் உங்களுக்கு துணை புரியும்படியாய் ஆசீர்வதிக்க அழைக்கிறேன். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு வாருங்கள். தீட்சை, கட்டுடைத்தல், மாந்திரிக பாட பயிற்சிகள், பயிற்சி நூல்கள் மற்றும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தேவையான அனைவற்றையும் வழங்க காத்திருக்கிறேன். இந்த அருமையான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறேன். தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். சிவய நம.